கண்டிப்பு நிறைந்த தந்தையாக, அன்பு நிறைந்த தந்தையாக, இதில் நீங்கள் அதிகமாக இருந்த பகுதி எது?
ரெண்டும் ஈக்குவல். அன்பு எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பு நிச்சயமாக இருக்கும். நம்முடைய வேத வசனத்தின்படியே கர்த்தர் எவனிலே அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். கர்த்தர் நம்ம சிட்சிக்கிறார் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறதுனுடைய காரணம் நம்ம நேசிக்கிறதுனால. எதில் கண்டிப்பாக இருக்காருன்னா, அவருக்கு ஒரு தீர்மானம் நம்ம மேலே வச்சுட்டார். நம்ம அழைக்கும் போதே, நம்மை தெரிந்து கொள்ளும் பொழுதே, நம்ம யாராக இருக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் திட்டம் பண்ணிட்டார். அதுக்கு மாறாக நம்முடைய வாழ்க்கையில் காணப்படும் போது தேவன் அந்த திட்டத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு தான் சிட்சிக்கிறார். சும்மா கண்டதுக்கெல்லாம் சிட்சிக்கிறது இல்லை. தேவன் என்ன தீர்மானத்தை நம்ம மேல் வச்சிருக்காரோ அந்த வழியை விட்டு நாம் லேசாக விலகும்போது ஒரு சிக்ஷையை கொடுத்து வழிக்குள்ளே கொண்டு வர்றதான் தேவனுடைய அன்பினுடைய பெரிய காரியம். அதை மாதிரி என்னுடைய பிள்ளைகளை நான் பெற்றெடுத்த தேவன் எனக்கு பிள்ளைகளை கொடுத்த காலத்திலேயே நான் மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் நான் சொல்கிறேன். என்னுடைய ரட்சிப்புக்கு முந்தின காலத்தில் நான் அதிகமாக வியாதிப்பட்ட ஒரு மனுஷன். அப்போ என்னை பரிசோதித்த டாக்டர்கள் என்கிட்ட ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் மட்டும் கேட்டாங்க, எந்த காலத்தில் எப்போதும் கல்யாணம் மட்டும் பண்ணிடாத, இன்னொரு பெண்ணுடைய வாழ்க்கையை நீ கெடுத்துறாத, நீ விவாக வாழ்க்கைக்கு அன்ஃபிட். ஏன்னா என்னுடைய மளிகை கடையில் எனக்கு வேலை செய்கிற போது எனக்கு அதிகமான அடி, படத்தகாத இடங்களெல்லாம் அடிபட்டு நான் அதை இழந்துட்டேன். ஆனால் நான் மேரேஜ் பண்ணுறதுக்கு பயந்தான் இருந்தேன். ஆனால் ரட்சித்தார், அந்த சாபத்தை விட்டு என்னை நீக்கினார் என்ற விசுவாசத்துக்குள்ளே வந்து நான் ஆண்டவர் கல்யாணம் பண்ணேன். எனக்கு ஆச்சரியமாக இருக்க இந்த பிள்ளைகளெல்லாம் என்னால் வந்தவங்க இல்லை, ஆண்டவருடைய கிருபையினால் அந்த பிள்ளைங்க வந்தவங்க. அப்போ நான் ஆரம்பத்திலேயே எனக்கு ஒரு பெரிய ஆசை என்னென்னா, என் பிள்ளைங்க எல்லாரும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும். ஒவ்வொருத்தருக்கு பிள்ளைகளை பற்றி நோக்கம் இருக்குது, அந்த நோக்கத்தில் வளர்க்குறாங்க. பட் என்னுடைய நோக்கையும் என்னுடைய ஆசையும், கர்த்தர் எனக்கு எத்தனை பிள்ளைகளை கொடுக்குறாங்களோ அத்தனை பிள்ளைங்களும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும். இப்போ அந்த தரிசனத்தோடையே அந்த பிள்ளைகளை நான் வளர்த்தேன். அதை விட்டு அவங்க வெளியே போனாங்கன்னா தண்டித்தேன். சும்மா படிக்கலைன்னு அடித்ததில்லை. இந்த நோக்கத்துலேருந்து அவங்க லேசாக விலகுறாங்கன்னா தண்டிச்சிருக்கேன். மற்றபடி சும்மா எடுத்ததுக்கெல்லாம் டெய்லி அவங்கள அடிச்சுக்கிட்டு கோபம் காட்டிக்கிட்டு நான் வளர்த்ததில்லை.
அன்போடு உள்ள ஒரு கண்டிப்பை நான் கொடுத்துருக்கேன். வெறும் கண்டிப்புன்னு சொல்லிட முடியாது, வெறும் அன்பையும் பிரிச்சிட முடியாது. ரெண்டையும் ஈக்குவலாக நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். அதனால் இன்றைக்கு பிள்ளைகள் என் உள்ளத்தில் ஆண்டு அந்த விருப்பத்தின்படி அந்த தண்டித்தது மாத்திரம் இல்லை, அவர்களுக்காக நான் ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிச்சிருக்கேன். ஆண்டவரே, என் பிள்ளைகள் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், என் ஆசை இல்லைப்பா. என் பிள்ளைங்க எல்லாரும் உடைய பரமராஜ்யத்தில் ஊழியர்களாக இருந்து வளரணும் அப்படிங்கிற ஒரு தரிசனத்தை வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்கள நான் கண்டித்தேன், அன்பு காட்டினேன், அவங்களோட தேவைகளை சந்தித்தேன். இன்றைக்கு ஆண்டவர் கிருபையினால் எனக்கு மேலாக அவங்க ஊழியம் செய்கிறத பார்க்கும்போது கர்த்தர் எவ்வளோ கிருபையா, நான் ஒவ்வொரு நாளும் சொல்கிறது போல் என்னை மட்டும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம்னு சொல்கிற மாதிரி கர்த்தர் தான் என்னை இப்படி கொண்டு வந்து இவ்வளோ சாட்சியாக வச்சுருக்காரு. அவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.